காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை தடையில்லா போக்குவரத்து சேவையின் முன்னணி நிறுவனம் சாய் கிருஷ்ணா டிரான்ஸ்போர்ட், மாதவரம், சென்னை.
ஓட மாட்டேங்குதா இல்லை தேட்டர் கிடைக்கலையா?
ரெண்டுமே.
ஜெயிலர் வந்து தொடர்ந்து நாலாவது வாரமாக நெல்லையில் ஓடிக்கிட்டு இருக்கு சார் அப்படின்னாரு ஒருத்தர் ரசிகர். நாலாவது வாரமாக ரஜினி படம் ஓடுறது பெரிய அதிசயம்.
பார்த்தீங்க அப்படின்னா விமர்சனம் ரொம்பவே நல்லா வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஏன் வந்து சின்ன படங்களுக்கு வந்து கவனம் வந்து குறைவாவே இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
சின்ன படம் பெரிய படம்னு இல்லாமல் இருந்த காலம் ஒன்று இருக்குது. நான் சொன்னேன்ல தேட்டர்கள் அதிகமாக இருக்குன்னு. அப்போல்லாம் வந்து ஏன் ராஜ்கிரணே தனியாக வந்துட்டு என் ராசாவின் மனசில் எடுத்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்ததெல்லாம் இருக்குது. மற்ற நடிகர்கள் சிறு படங்களில் தான் படைப்பாளிகள் வருவாங்க, நாங்களாம் அப்படி தான் வந்தேன் அப்படின்னாரு. அதான் உண்மையும் கூட. பார்க்கிங்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, என்ன கதை அது? சின்ன மேட்ரை எடுத்து வச்சு அப்படி இழுத்து நல்லா சூப்பராக கொடுத்துருந்தாரு. அந்த மாதிரி எவ்வளோ படங்கள் சொல்லலாம். அவங்களாம் வாழணும் அப்படின்னா அந்த இது நடக்கணும். இப்போ நீங்கள் சொன்ன அந்த
டிக்கெட் விலை அதிகமா இருக்கனால வரமாட்றாங்க. அப்படிங்கும்போது ரீ ரிலீஸ் படங்கள் இப்போ இந்த அஜித்தோட வாலி படம், விஜய் காதலுக்கு மரியாதை, இது எல்லாமே வந்து பாதி விலைக்கு டிக்கெட் விற்கிறாங்க. அப்படிங்கும்போது அதுக்கு வந்து ஹவுஸ்ஃபுல் காட்சிகளா போகுதுல்ல. அப்படிங்கும்போது இப்ப எதுக்காக தியேட்டருக்குள்ள வருவாங்க? ஸ்டாரோட படத்துக்கு வருவாங்களா? இல்ல கண்டென்ட் நல்லா இருந்தா வருவாங்களா?
மக்கள் தேட்டருக்கு வராதுக்கு முக்கிய காரணம்
பிளஸ் நேயர்களுக்கு வணக்கம். இப்ப பெரும்பாலும் வந்து வர படங்கள் வந்து எதுவுமே ஓட மாட்டேங்குது. கடந்த நாலு மாதங்களா வந்து படங்கள் வந்து ஓடலை அப்படின்னு தியேட்டர் அசோசியேஷன் சங்கத்திலேருந்து சொல்லியிருந்தாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, ஸ்டாப் டாப் ஸ்டார் படங்கள்லாம் வரமாட்டேங்குது அப்படின்ட்டு ரீ ரிலீஸ் படங்கள்லாம் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரீ ரிலீஸ் படங்கள் ஏன் ஆதிக்கம் அதிகமா இருக்கு, வர பெரிய படங்கள் ஏன் ஓட மாட்டேங்குது, இதை சம்பந்தமா வந்து ஒரு சின்ன அரட்டை வித் நம்ம abdul muthaleef சார் கூட. சார் வணக்கம் சார்.
ஓட மாட்டேங்குதா இல்லை தேட்டர் கிடைக்கலையா?
ரெண்டுமே.
ரெண்டுமே. ரெண்டாவது ரீ ரிலீஸ் படங்கள்
ரீ ரிலீஸ் படங்கள் ஆதிக்கம் அதிகமா இருக்கு.
ஆதிக்கம் அதிகமாக இருக்குன்றீங்க. ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ரீ ரிலீஸுன்றது வந்து ரொம்ப இப்போ தான் மறுபடியும் ஆரம்பிச்சிருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அதாவது ஒரு காலத்தில் வந்து நீங்கள் பார்க்குற சினிமா கிடையாது, இன்றைக்கி நீங்கள் பார்க்குற சினிமா இந்த வடிவமே கிடையாது. எங்களுக்கு முன்னாடி காலத்தில் சொல்லுவாங்க தர டிக்கெட்டு அது இதுன்னு. எனக்கு நினைவு தெரிஞ்ச சின்ன பையனாக இருக்கும்போது அறுபது பைசா டிக்கெட்லாம் போயிருக்கேன் சித்ரா தேட்டரில், டாக்டர் சிவா படம் அந்த மாதிரி. கெய்டி தேட்டரில் கம்மி டிக்கெட் இருந்தது, அறுபது பைசா ஒரு ரூபா பத்து பைசாலாம் இருந்திருக்குது. ரெண்டு தொண்ணூறு பெரிய இதாக இருந்திருக்குது. இது ஒரு பார்ட்டு. சென்னையில் தேட்டர்கள் அதிகம் மூடப்படுகிறது.
சமீபத்தில் உதயம் தேட்டர் மூடப்பட்டது. அந்த மாதிரி இது ஒரு காலத்தில் வந்து தியேட்டர்கள் அதிகமாக இருந்தது சென்னையில். இந்த மாதிரி மல்டிப்ளெக்ஸ் கிடையாது, தியேட்டர்கள்னு தனியாக இருக்கும்.
தனியா சோலோ தியேட்டர்.
அதில் போய் சோலோவாக இருக்கும், போய் டிக்கெட்டு பார்ப்பாங்க, டிக்கெட்டு நின்று வாங்குவாங்க. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் எயிட்டிஸுக்கு மேலே ரிசர்வேஷன்ற ஒரு மெத்தட் வந்தது. இது படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ரிசர்வ் பண்ணிக்கலாம், சீட்டு நம்பர் குறிப்பிட்டு கூட நம்ம பண்ணிக்கலாம், அப்படிலாம் இருந்தது. இது ஒரு பார்ட்டு. சினிமா உடைய வடிவங்கள் மாறிக்கிட்டே வந்தது. தமிழ் சினிமானா அதோடைய வியாபார எல்லை தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தது. சில படங்கள் டப் செய்யப்பட்டு வெளியே போகும், ஹிந்தி படங்கள் டப் செய்யப்பட்டு உள்ளே வரும், நேரடியாக உள்ளே வரும். ஹிந்தி படத்துக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டமே இருந்தது. ஷோலே, குர்பானி, சத்தியம் சிவம் சுந்தரம், அந்த மாதிரி ஏகப்பட்ட படங்கள். ஆங்கில படங்களுக்கு தனி இது. ஆங்கில படங்கள் திரையிடுவதற்கென்றே தியேட்டர்கள் இருந்தது. கேசினோ, பைலட்டு, சில தியேட்டர்லாம் அந்த மாதிரி ஆங்கில படத்துக்கு மட்டுமே இருப்பாங்க. தெலுங்கு படங்கள் திரையிடுறதுக்கு சத்தியம் தியேட்டரு, மிட்லண்ட் ராஜ் லியோன்னு இருந்தது. அந்த தியேட்டர்லாம் அதுக்கப்புறம் மாறுச்சு. இந்த மாதிரி ஏகப்பட்ட தியேட்டர் தம் சென்னையில் இருந்தது. தமிழ்நாடுகள்லாம் டூரிங் டாக்கீஸ் சொல்லுவாங்க, கொட்டகை இது அந்த மாதிரிலாம். இது இல்லாமல் இந்த மாதிரி படங்கள் வர்றதுன்னா அப்போ யார் இருந்தா? எம்ஜிஆர், சிவாஜி படங்கள், பழைய படங்கள், ரஜினி கமல் படங்கள். இப்போ இந்த படங்கள் எல்லாம் போக ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட நடிகர்கள், அது அது அடுத்தடுத்த லெவலில் இருக்க நடிகர்கள்னு அப்படி இருக்கும்போது எல்லார் படமும் ஓடும், வரும், ஓடும், தியேட்டர்கள் இருக்கும். இது ஒரு பார்ட்டுனா, இன்னொரு பார்ட்டுன்னா நீங்கள் ஒரு படம் வருது இன்றைக்கி ஏன் ஓட மாட்டேங்குதுன்னு சொன்னீங்கல்ல, என்ன காரணம்? ஒரு படம் பெரிய படமே ஒரு வாரம் பத்து நாள் ஓடினா பெரிய விஷயம். ரஜினி படம் இப்போ ஜெயிலர் வந்து தொடர்ந்து நாலாவது வாரமாக நெல்லையில் ஓடிக்கிட்டு இருக்கு சார் அப்படின்னாரு ஒருத்தர் ரசிகர். நாலாவது வாரமாக ரஜினி படம் ஓடுறது பெரிய அதிசயம் இந்த காலத்தில். ஆனால் இருபத்தஞ்சி வாரன்றது எனக்கு என்னென்னு ஓடின படங்கள் ரஜினி படம் உண்டு. அப்போ ஏன் இது வந்து இந்த மாதிரி ஆகுது அப்படின்னா, இப்போ வந்து ஸ்க்ரீனிங் அதிகம். எவ்வளோ பேர் பார்க்க போகிறாங்க? பார்க்குறவங்க எல்லாம் பார்க்குற மாதிரி ஒரே டைமில் ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்க்ரீனிங் கொண்டு வந்துட்டு எல்லாருமே ஒரு வாரத்துக்குள்ளே நல்லா இருக்குது நல்லா இல்லையே பார்த்து முடிச்சிடுறாங்க. இந்த மெத்தட் இப்போ இருக்கிறதுனால ரஜினி படம் ஜெயிலர் எழுநூறு கோடி ரூபா வரைக்கும் வசூல் பண்ண ஜெயிலர் நாலாவது வாரம் திருநெல்வேலியில் ஒரு மாவட்டத்தில் ஓடுதுன்றது பெரிய அதிசயத்துக்குரிய நிகழ்ச்சியாக இருக்குது. ரஜினி படமே அப்படின்னா சாதாரண படங்கள் வந்து ஸ்க்ரீனிங்கிறது வந்து இன்றைக்கி ஒரு ஆதிக்கமாக மோனோபாலியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது. இது ஒரு பார்ட்டு. ரெண்டாவது, தமிழ் சினிமாவை பிரிச்சுக்கிட்டோன்னா, ரிலீஸ் அப்படின்னு பிரிச்சுக்கிட்டோன்னா அதை பற்றி ஏகப்பட்டது பேசலாம். படம் ஓடாததுக்கு பெரிய காரணம் ஸ்க்ரீனிங், தேட்டர் கிடைக்காது, மோனோபாலி. ரெட் ஜெயண்ட் மாதிரி வேறு சில பெரிய நிறுவனங்கள், சன் பிக்சர்ஸ் இவங்க மாதிரி மோனோபாலியாக அவங்க தான் தேட்டரில் இது பண்ணுறப்ப இவங்களுக்கு தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது.
அப்படியே கிடைச்சாலும் அதுக்குரிய ஆர்வங்கள் மக்கள்கிட்ட இல்லை. எல்லாருமே ஓடிடியில் எப்படியும் வந்துட போகுது, பார்த்துடலாம், பெரிய இதை பார்க்க வேணாம் அப்படின்ற மாதிரி போகுது. அதுதான் வந்து இன்றைக்கி சிக்கல்.
சில படங்களுக்கு வந்து தியேட்டரே கிடைக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. சில படங்களுக்கு தியேட்டர் கிடைச்சு கூட இப்போ ரீசெண்டா பாத்தீங்க அப்படின்னா நான் ஒரு படம் பார்க்க போனேன், பைரி. இப்பதான் ரிலீஸ் ஆச்சு ஒரு two three days before. So அதுக்கு நான் படம் பார்க்க போறேன், டிக்கெட் எல்லாமே வந்து ரிசர்வ் பண்ணிட்டு போறேன். திடீர்னு பார்த்தா படத்தை எடுத்துட்டாங்க. அந்த படம் அன்னைக்கு வந்து போடல. பட் அது ஒரு நல்ல படம். இப்ப பாத்தீங்க அப்படின்னா விமர்சனம் ரொம்பவே நல்லா வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி ஏன் வந்து சின்ன படங்களுக்கு வந்து கவனம் வந்து குறைவாவே இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க?
சின்ன படம் பெரிய படம்னு இல்லாமல் இருந்த காலம் ஒன்று இருக்குது. நான் சொன்னேன்ல தேட்டர்கள் அதிகமாக இருக்குன்னு. அப்போல்லாம் வந்து சிறிய படங்களும் ஒரு தேட்டர்களில் ஓடும். அதாவது இப்போ ரஜினி படம் பத்து தேட்டரில் ரிலீஸ் ஆகுதுன்னா சின்ன சின்ன படங்கள் அதுக்கான தேட்டர்கள் இருக்கும், அங்கே ரிலீஸ் ஆகும். Second time, third time, fourth time, fifth time release ஆகிற படங்கள்லாம் இருக்கும். அதுக்கு தனியாக இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேசினோ தேட்ரு மவுண்ட் ரோட்டில் போனீங்கன்னா அது பக்கத்தில் ஒரு சின்ன தெரு இருக்கும், மீரான் மைதீன் தெருன்னு. அந்த தெருவில் பார்த்தா ஃபுல்லாகவே சினிமா கம்பெனிகள் இருக்கும். அப்போல்லாம் அந்த ரீல் ஃபிலிம் டைப்பு போய் துட்டு கொடுத்து பொட்டி வாங்கிட்டு வருவாங்க. அந்த பழைய படத்தெல்லாம் பார்க்கலாம், பொட்டி வந்துச்சு பொட்டி வந்துச்சுன்னுவாங்களே. ரீல் வாங்கிட்டு வந்து ஒரு விநியோகஸ்தர், சின்ன சின்ன விநியோகஸ்தர் சொல்கிறேன், வாங்கிட்டு போய் அவங்க ஊரில் தேட்டரில் போடுவாங்க. ஒரு வாரத்துக்கு வாடகை கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. அந்த ஒரு வாரத்துக்கான வாடகை, அந்த ஊரில் போஸ்ட் ஓட்டுற செலவு, நோட்டீஸ், தேட்டர் வாடகை, இவ்வளோ தான் அவங்களுக்கு செலவு. படம் நல்லா ஓடிடுச்சுன்னா இது எல்லாம் போக கையில் ஏதாவது காசு நிற்கும். இப்படி சின்ன சின்ன ரொம்ப என்ன சொல்ல மைக்ரோ லெவலில் விநியோகஸ்தர்கள் இருந்தாங்க. கொஞ்சம் பெரிய லெவலில் விநியோகஸ்தர்கள், ஏரியா விநியோகஸ்தர்கள், ஏபிசி சென்ட்ரு, இந்த நார்த் ஆற்காடு, இந்த மாதிரி சென்னை, நார்த் ஆற்காடு, செங்கல்பட்டு, இந்த மாதிரி ஒரு குரூப் குரூப்பாக தமிழ்நாட்டை நாலஞ்சாக பிரிக்கிறது. அப்புறம் ஏபிசி சென்ட்ரு, இந்த மாதிரிலாம் விநியோகஸ்தர்கள் இருந்தாங்க. படம் தேட்டரில் ஓடிட்டு இருந்தது. காலங்கள் மாற மாற என்ன ஆச்சு, தேட்டர்களுடைய அந்த மாதிரி போடுறது இது பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு படத்தை எப்படி பார்ப்பீங்க? விமர்சனம் வரும், பேப்பரில் வரும், அதை வந்து யாராவது சொல்லுவாங்க, நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னுவாங்க. ஒரு மாதிரி கலவையான விமர்சனங்கள். படம் வந்து ஐம்பது நாள் நூறு நாள் விமர்சனத்தை பொறுத்து, நல்லா இருக்கிறத பொறுத்து. சில படம் ஒரு வாரம் ஓடாது. ஒரு தலை ராகம்னா ஒரு வாரம் பத்து நாள் ஓடலை. அப்புறம் ஹிட் அடித்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு. கரகாட்டக்காரன் பெருசாக போகாதுன்னு நினச்சாங்க, ஆனால் பயங்கர ஹிட்டு. அந்த மாதிரி பல படங்கள் சொல்லலாம். பயணங்கள் முடிவதில்லை. நேற்று கூட எஸ் வி சேகர் பதிவு பண்ணியிருக்காரு, நாலு வாரம் ஓடும்னு நினச்சேன், ஆனால் இருபத்தஞ்சி வாரம் ஓடிச்சுன்னு. அப்போ ரஜினி படம் ஒன்றும் ஓடலை, கர்ஜனை வந்து ஓடலை, இந்த படம் ஓடிச்சு. இன்னொரு பக்கம் வாழ்வே மாயம் வந்து அது தனியாக ஓடுது. கேசினோ தேட்டரில் அது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கிட்ட ஓடிச்சு. பயணங்கள் முடியல இருபத்தஞ்சி வாரம் நல்லா போச்சு. இந்த மாதிரி ஓடின படங்கள் உண்டு. அப்போது என்ன விஷயம்னா எல்லாருக்குமே ஒரு க ஒரு தளம் இருந்தது. இல்லாட்டி ராமராஜன் மாதிரி ஆட்கள் வந்திருக்க முடியாது. அவருடைய படங்கள் பார்த்தா சின்ன சின்ன பட்ஜெட் படங்கள், ஆனால் நல்லா ரஜினி கால் ஷீட் இல்லையா அடுத்து ராமராஜன்ட்ட போங்கன்ற காலம்லாம் உண்டு. அப்போது இது ஏன் ராஜ்கிரணே தனியாக வந்துட்டு என் ராசாவின் மனசில் எடுத்து சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்ததெல்லாம் இருக்குது.
மற்ற நடிகர்கள் கார்த்திக்கு, இவர் சரத்குமார், மோகன், இந்த மாதிரி இருந்ததெல்லாம் உண்டு.
மோகன் சார்.
இவங்களுக்கான படங்களும் ஓடிக்கிட்டு இருக்கும். செகண்ட் ரிலீஸும் ஆகும், இங்கே ரிலீஸ் ஆகும். செகண்ட் ரிலீஸ் தான் கிராமங்களில் ஆகும். சி சென்டரில் சி ஏபிசியில் கவர் பண்ணி ஓடுறவங்க பெரிய நடிகர்கள் ரஜினி, கமல், விஜயகாந்த். இப்போ நாட்டாமை இந்த மாதிரி படம், சரத்குமார், இது சூரியவம்சம், இதெல்லாம் பயங்கர ஹிட்டு போச்சு. அதே மாதிரி கமல்து, ரஜினி இது இதெல்லாம் இது கரகாட்டக்காரன் சூப்பர் டூப்பர் கிராமந்தோறும் போச்சு. அப்போ இந்த மாதிரிலாம் ஒரு கட்டத்தில் மாறுது. தியேட்டர்கள் மூடப்படுகிறது, நவீன வளர்ச்சி வருது, சேட்டலைட்டு ரைட்ஸ்னு வருது. இந்த படங்கள் செகண்ட் ரிலீஸு டிவியில் ஒளிபரப்பானோன்னு எல்லோரும் டிவியை நோக்கி படம் எடுக்க ஆரம்பித்தாங்க. டிவியில் அதிகமாக படங்கள் போட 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 தியேட்டருக்கு போகிறதுன்றது குறைஞ்சி வீட்டிலே உட்காந்து காய்கறி நறுக்கின்னு, இல்லாட்டி பதினொன்றரை மணிக்கு கிளம்பி போயிடுவாங்க. சமையல்லாம் முடிச்சுட்டு நூன் ஷோ போயிடுவாங்க. இல்லாட்டி எல்லாம் சாப்பிட்டு கிப்பிட்டு மேட்னி ஷோ போவாங்க. இல்லை வேலையெல்லாம் முடிஞ்சிச்சுன்னா ஈவினிங் ஷோ போவாங்க. இப்போ அது எல்லாமே கட்டு. புது படம் வந்தால் மட்டும் போகிறது, வார இறுதி நாட்களில் இதுக்குன்னே ஒதுக்கி போகிறதுன்ற மாதிரி ஆன உடனே இவங்களை கவர்றதுக்கு ஸ்க்ரீனிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஒவ்வொரு நகரத்துலேயும் ஒரு படம் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, மச்சான் நல்லா இல்லைடான்றதுக்குள்ளே ஆயிரத்தி ஐநூறு ஸ்க்ரீனில் எல்லாம் பார்த்துருவாங்க. அப்போது வசூல் எடுத்துருவாங்க. அப்புறம் ஓடிடியில் வந்துடும். நீங்கள் சொன்ன அந்த சின்ன படத்துக்கு காரணம் என்னென்னா, எப்படி இருந்தாலும் ஓடிடியில் வரப்போகுது, பார்க்க தானே போகிறோம், இதுக்கு போய் துட்டு கொடுத்து பார்க்குறதா அப்படின்னு. இன்னொன்று எப்படி ஜெயிக்கும் சின்ன படம்னா, பெரிய படம் வந்திருக்கும் போது கஷ்டப்பட்டு ஒரு ஸ்க்ரீனிங் வாங்கியிருப்பாங்க. இங்கே போகிறவங்க டிக்கெட் கிடைக்கும், சார் அதை பார்த்து தொலைஞ்சிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி. அப்புறம் நல்லா இருக்குன்னா அப்படியே ஓட ஆரம்பிக்கும். இந்த பையன் ஒருத்தன் செல்ஃபோன் படம் ஒன்று வந்துச்சு, அதெல்லாம் அப்படி தான் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் படம் நல்லா இருக்கணும்னு ஓட ஆரம்பிச்சது. அந்த மாதிரியும் இருக்குது. ப நல்ல கதைகள் ஹிட் ஆனோன்னு ஓட ஆரம்பிக்கிறது. ஆனால் இந்த ஆதிக்கம் வர ஆரம்பிச்சது எப்போ, இந்த தமிழ் ஃபீல்டில் சங்கர், மணிரத்னம் இவங்க மாதிரி ஜென்டில்மேன், அது இதுன்னு காதலன், தளபதி, இந்த மாதிரிலாம் வர ஆரம்பிச்சோன்னா நடிகர்களை நோக்கி, நடிகர்களை பிரதானப்படுத்தி படங்கள், அதற்கான ப்ரொமோஷன்ஸு இப்படி வர ஆரம்பித்தோன்னே பெரிய லெவலில் அவங்களுக்கான இதுன்ற மாதிரியே போயிடுச்சு சினிமா. ரஜினி, விஜய், அஜித், அடுத்த கட்டத்தில் இருக்க சில பேர், கமல், அந்த மாதிரி. அப்புறம் டைரக்டர்கள் படம், இவர் நம்ம கமல்னா விக்ரம் வந்து அந்த இவரை வச்சு தான் பெரும்பாலும் எதிர்பார்க்கப்பட்டது அந்த படம் கமலோட. அப்போ அந்த மாதிரி இப்போ வெற்றிமாறன் மாதிரி ஆட்கள் கதை இதில் வந்து நின்று தனியாக செய்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு ஆடியன்ஸ் வந்துட்டாங்க. இப்படி தான் படம் ஓட தவிர புதுசாக முயற்சி எடுக்கிறவங்களுடைய படம் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஆனால் யாரும் நொடிஞ்சு போகல முன்ன மாதிரி. அந்த விநியோகஸ்தர்கள்னு இல்லாமல் போயிட்டாங்க. விநியோகஸ்தர்கள்லாம் ஒரு கம்பெனியாக மாறி மோனோபோலியாக ஒருத்தர் கையில் போய் சேருது. இல்லாட்டி டைரக்ட் தியேட்டரு இது ஓனர்களே விநியோகஸ்தர்கள் மாதிரி எடுத்து வாங்கி போடுறாங்க. அதோடைய இது வந்து இவங்க சம்பாதிக்கிறது. இன்னொன்று, தமிழ் திரையுடைய வியாபாரம் விரிவடைஞ்சிடுச்சு. ஓடிடியில் விற்கலாம், ஓவர்சீஸ் ரைட்ஸ் விற்கலாம். பாட்டு ஹிட் அடிச்சதுன்னா யூடியூப்பில் வருமானம், சேட்டலைட் ரைட்ஸ் விற்கலாம். ஒரு படத்துக்கான வருமானம். அப்புறம் பேன் இண்டியா படம் எடுத்தால் அதில் தனியாக சம்பாதிக்கலாம். இந்த மாதிரி வியாபாரம் விரிவடைஞ்சனால இவங்க ஒன்றும் நொடிஞ்சு போகல. ஆனால் பார்க்குறவங்களுடைய ரசனையோ மற்ற விஷயங்களோ திணிக்கப்படுது. இவங்க படம் தான் பார்க்கணும், நீங்கள் வீக்கெண்டில் இந்த படம் போடுவோம், இதை தான் நீங்கள் பார்க்கணுன்றது திணிக்கப்படுது. நல்ல கலைஞர்கள் கமலே ஒரு தடவை குறிப்பிட்டு சொன்னார் பிக் பாஸில், சிறு படங்களில் தான் படைப்பாளிகள் வருவாங்க, நாங்களாம் அப்படி தான் வந்தேன் அப்படின்னாரு. அதான் உண்மையும் கூட. பார்க்கிங்னு ஒரு படம் வந்துச்சுல்ல, என்ன கதை அது? சின்ன மேட்ரு எடுத்து வச்சு அப்படி இழுத்து நல்லா சூப்பராக கொடுத்துருந்தாரு. அந்த மாதிரி எவ்வளோ படங்கள் சொல்லலாம். அவங்களாம் வாழணும் அப்படின்னா அந்த இது நடக்கணும். இப்போ நீங்கள் சொன்ன அந்த பைரா, அந்த பைரவனா
பைரு
பைரி.
அந்த பைரி, அதில் கூட இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்ம பார்க்கணுன்றது தான் நான் சொல்ல வர்றது.
பைரி பைரி. ம்.
இப்போ மக்கள் வந்து தியேட்டருக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிற காரணமே வந்து ஓடிடில பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு அனுபவத்துல தான் இருக்காங்க. அப்படிங்கும்போது இப்ப எதுக்காக தியேட்டருக்குள்ள வருவாங்க? ஸ்டாரோட படத்துக்கு வருவாங்களா? இல்ல கன்டென்ட் நல்லா இருந்தா வருவாங்களா?
மக்கள் தேட்டருக்கு வராததுக்கு முக்கிய காரணம் டிக்கெட்டுடைய விலை, அப்புறம் தேட்டர் எக்ஸ்பென்சஸ்.
ம். அது ஒரு பக்கம்.
ம்.
ம்.
நீங்கள் இங்கேருந்து கிளம்பி போய் வண்டி விடணுன்னா வண்டிக்கு இவ்வளோ இது பார்க்கிங்கு, உள்ளே போனீங்கன்னா ஒரு தண்ணி பாட்டிலேருந்து அந்த ஒரு பாப்கார்ன்லேருந்து அந்த செலவே தேட்டர் டிக்கெட் செலவோட ஜாஸ்தி. ஒரு குடும்பம் முன்ன போனால் மிஞ்சி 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 போனால் நூறுரூவா கூட ஆகாது, முப்பது ரூபா நாற்பது ரூபாவில் படம் பார்த்துட்டு வந்துடுவாங்க. வெளியிலேருந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போவாங்க, இன்டர்வலில் பிரித்து சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நான்லாம் அந்த தேவி தேட்டரில் முரட்டுக்காளை படம் பார்க்கும்போது வெளியில் சம்சா விற்கும், சம்சா வாங்கிட்டு உள்ளே போய் உக்காந்துக்கிட்டு இன்டர்வலில் சாப்பிட்ட கதைலாம் உண்டு.
ஆனா இப்போ வந்து பாப்கார்ன்க்கே சொத்து விக்க வேண்டியதா இருக்கு.
இப்போ தடவி அனுப்புகிறான். இப்போ இந்த தீவிரவாதி நிற்கிற மாதிரி இப்படி தடவுறான், அப்படி தடவுறான், பாக்கெட்டை அமுக்கி பார்க்குறான், தண்ணி பாட்டிலாம் இப்போ கொடுக்க சொல்லிட்டாங்க.
தண்ணி பாட்டிலுக்கே கேள்வி வரும். ம்.
அதெல்லாம் அந்த மாதிரிலாம் போகுது. இதெல்லாம் இப்போ என்ன ஆகுதுன்னா, ஜனங்களை வந்து நீங்கள் இருக்கிற வருமானத்தில் இது ஏன் போய் பார்க்கணுன்றது ஒன்று. ரெண்டாவது என்டர்டெயின்மெண்ட் அதிகமாகிடுச்சு. இப்போ வர்ற படம் அடுத்த செகண்டு அப்படியே ஒரு எம்பியாக முந்நூறு எம்பி நானூறு எம்பியாக செல்ஃபோனில் வந்துடுது, அதே பார்த்துக்கிறான். சேம் டால்பி சிஸ்டம் செல்ஃபோன் இருக்குது, பார்த்துக்கிறான். ஓடிடியே செல்ஃபோனில் இருக்குது, பார்த்துக்கிறான். அப்போ இந்த மாதிரி வடிவங்கள் மாற மாற வர்றதுன்றது குறையுது. தேட்டருக்கு வர்றது எப்போ வர்றாங்கன்னா கொண்டாட்டம் இது வீக்கெண்டு, சாட்டர்டே சண்டே இந்த மாதிரி டைமில் போகணும், சினிமாவுக்கு போகணும், இல்லை எங்கேயாவது வெளியே போகணுன்றதுக்காக போகிறாங்க.
ம்.
அப்படி தான் வடிவங்கள் மாறுது.
அது இப்போ நீங்க சொன்னது கரெக்ட் தான் சார். டிக்கெட் விலை அதிகமா இருக்கனால வரமாட்றாங்க. அப்படிங்கும்போது ரீ ரிலீஸ் படங்கள் இப்போ. இந்த அஜித்தோட வாலி படம், விஜய் காதலுக்கு மரியாதை இது எல்லாமே வந்து பாதி விலைக்கு டிக்கெட் விக்கிறாங்க. அப்படிங்கும்போது அதுக்கு வந்து ஹவுஸ்ஃபுல் காட்சிகளா போகுதுல்ல.
ம்.
நல்ல விஷயம்னு சொல்லுவேன். என்னை கேட்டால் சில தேட்டர்கள் எடுக்கிற முன்முயற்சி, இப்போ கமலா தேட்டரில் அந்த முயற்சி எடுக்கிறாங்க. அப்போ பார்க்கணுன்னு நினைக்கிறவன் வந்து நீங்கள் என்ன தான் நீங்கள் நான் என்னுடைய எனக்கு அஜித்தை பிடிக்கும், என்ன தான் நான் டிவியில் எவ்வளோ நாள் அதே படத்தை நான் வந்து பெரிய பிரம்மாண்ட திரையில் மறுபடியும் பார்க்கும்போது அது ஒரு ரீகால், ஒரு ஜாலியாக இருக்கும். அதுவும் எல்லாம் நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து பார்க்கும்போது அது ஒரு சந்தோஷம். இதை வந்து தேட்டர்கள் மறுபடியும் அந்த இதை கொண்டு வராங்க. இது எல்லா தேட்டருக்குமே பரவுச்சுன்னா நல்லாயிருக்கும். இந்த படம்னு இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் வசந்த மாளிகை மூணாவது தடவையாக ரிலீஸ் ஆகிருக்குது. அதுக்கும் பெரிய ஆடியன்ஸ் இருக்காங்க. நீங்கள் அவ்வளோ பெரிய திரையில் நான் பார்த்தேன் இப்போ சமீபத்தில் அவ்வளோ பெரிய திரையில் அந்த டிஎம் சவுந்தரராஜன், நான் சின்ன வயசில் பார்த்தது இந்த படம். சின்னதாக தேர்ட்டி ஃபைவ் எம்எம்மில் ஒரு தேட்டரில் சாதாரண மோனோவில் பார்த்தது. இன்றைக்கி டால்பி டிஜிட்டல் அது இதுன்னு கலரில் போட்டு அவ்வளோ பெரிய ஸ்க்ரீனில் டிஎம் சவுந்தரராஜன் ஏன் ஏன்னொன்னே அப்படியே அந்த ஒரு ஒரு இதாவது எல்லாருமே அப்படியே டான்ஸும் இதுவும். அப்போ அந்த நினைவுகளை ரீகால் பண்ணுறது எதுன்னு தேட்டரில் வந்து வரணும். இன்னும் பழைய படங்கள் எல்லாமே இந்த மாதிரி வரணும். கம்மி டிக்கெட்னா ஜனங்க மறுபடியும் தேட்டரை நோக்கி படையெடுக்க ஆரம்பிப்பார்கள். இது ஒரு நல்ல முயற்சி. இப்படி போயிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வராங்க, நல்ல விஷயம்னு நான் சொல்லுவேன்.
சரி சார். இப்போ இந்த பாதி விலைக்கு டிக்கெட் விக்கிறனால ஆடியன்ஸ் உள்ள வர்றது நல்ல முயற்சி அப்படிங்கிறீங்க. ஆனா ஒரு சில தியேட்டர் தான் அத பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது மத்த இந்த மல்டிப்ளெக்ஸ், இந்த பிவிஆர் அந்த மாரி ஆட்கள்லாம் வந்து பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்களும் இந்த முயற்சிகள் எடுத்தாங்கன்னா, கொஞ்சம் இன்னும் சக்சஸ்ஃபுல்லா போகும்.
எது அதிகமாக இதாகுதோ அதை நோக்கி எல்லாருமே நகர ஆரம்பிப்பாங்க. இதில் இந்த மாதிரி முன்முயற்சி, இந்த மாதிரி சின்ன தேட்டர்கள் இப்போ இந்த வெளியிலே இருக்கிற தேட்டர்களே கொஞ்சம் அந்த மாதிரி முயற்சிகள் எடுக்க ஆரம்பித்தாங்கன்னா அது பரவ ஆரம்பிக்கும். இன்னொன்று பழைய படங்களை மறுபடியும் டிஜிட்டல் மயமாக்கி போட ஆரம்பித்தா அதை நோக்கியும் மக்கள் படையெடுப்பாங்க. நல்ல விஷயம் இது, பார்ப்போம்.
Okay sir. ரீ ரிலீஸ்க்கு மக்கள் ஆதரவு வந்து அதிகமா இருக்கு. இனி நெறைய படங்கள் வந்தா இண்டஸ்ட்ரியும் நல்லா இருக்கும். வர புது படங்களையும் ஆதரிக்கணும், சின்ன படங்களையும் ஆதரிக்கணும். சொல்லி இந்த இன்டர்வியூ வந்து முடிச்சுக்கலாம். நன்றி சார்.
நன்றி சார்.